வணக்கம். முதல் மொ மொழிவாரி மாநிலத்தை தான் பார்க்க போகிறோம். சுதந்திர இந்தியாவில் சுதந்திரம் ஆனதுக்கப்புறம் முதல் முதல்ல மொழிவாரி மாநிலமாக எந்த எந்த மாநிலம் வந்து பிரித்தோம் அப்படின்னா வந்து ஆந்திர பிரதேசம். தெலுங்கு பேசும் மக்கள் எல்லாத்தையும் வச்சு வந்து பிரித்தோம். இதுக்காக வந்து ஒருத்தர் வந்து உண்ணாவிரதம் இருந்து இறந்திருப்பார். சாகும் வரை உண்ணாவிரதம் இருந்து. அது யார் அப்படின்னா பொட்டி ஸ்ரீராமலு அப்படிங்கிறவர். இவர் பார்த்தீங்க அப்படின்னா அக்டோபர் பத்தொம்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுலேருந்து டிசம்பர் பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும், அக்டோபர் பத்தொம்போது டு டிசம்பர் பதினஞ்சு வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறு நாள் வந்து ஐம்பத்தி ஆறாவது நாளில் வந்து இவர் வந்து உயிர் நீத்திருப்பார். ஐம்பத்தாறு நாள் வந்து உண்ணாவிரதம் இருந்திருப்பார். இந்த மாதிரி அவர் இறந்ததுக்கு பின்னாடி ஆந்திரா அப்படிங்கிறத வந்து தனி மாநிலமாக வந்து ஆந்திரா ஹைதராபாத் எல்லாத்தையும் சேர்த்து தெலுங்கு பேசும் மக்களுக்காக தனி மாநிலமாக வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் உருவாகி இருக்கும். இது ரொம்ப முக்கியமானது. பொட்டி ஸ்ரீராமுலு எவ்வளோ நாள் உண்ணாவிரதம் இருந்தாருன்னா ஐம்பத்தி ஆறு நாள், அக்டோபர் பத்தொம்போதுலேருந்து டிசம்பர் பதினஞ்சு வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் பொட்டி ஸ்ரீராமுலு.